பொண்ணு பார்க்க வரும்போது கல்யாண பொண்ணு தானே காஃபி கொடுப்பாங்க.
ஆனா கல்யாணம் ஆன பொண்ணு காஃபி கொடுப்பாளா?
What?
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புரட்டாசி மாதம் என்ன பலன்களை தரப்போகிறது? புரட்டாசி வர்றதே உங்களுக்காக தான், வேற யாருக்கும் கிடையாது என்று சொல்லலாம். காரணம் என்னவென்றால், ஒரு மனிதனுக்கு நல்லது நடக்கலாம், ஆனால் இவ்வளோ நல்லது நடக்கக்கூடாது. அது காரணம் என்னவென்றால், ஒருத்தருக்கு ரொம்ப ஹடில்ஸ் தரக்கூடியது, அதாவது பிரச்சனைகளை தரக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம். ஒன்று எட்டுக்குடையவன் அல்லது ஆறுக்குடையவன். சரியா? இந்த எட்டுக்குடைய சுக்கிர பகவான் நீச்சமாயிடுறார். சந்தோஷம். அவர் தான் வறுமை, கடன், கஷ்டம் போன்றவற்றை மீனராசிக்கு அள்ளித்தரும் தெய்வம். அந்த ஆள் எப்படியோ நல்லபடியாக நீச்சமாயிட்டாரு, ஆள் காலி, ஓகே, சந்தோஷம். இந்த பக்கம் ஆறுக்குடையவர் சூரியன், அவரும் நீச்சம், ரொம்ப சந்தோஷம். ஆறுக்குடையவர் நீச்சமானா வரு வியாதி, கடன், கஷ்டம், வறுமை, ரண ருண ரோக சத்ருஸ்தானாதிபதி, இது எல்லாம் நீச்சம், சந்தோஷம். அப்போ இவர்கள் ரெண்டு பேரும் நீச்சமான உடனே உங்க காட்டுல மழை சொன்னா நம்புவீங்களா? ரெண்டு கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்தில் இருந்து, செவ்வாய் ரெண்டு கிடத்துடன் எட்டாம் இடத்தில் இருந்து குரு பார்வை பெறுகிறார். அதான் அதுல பெரிய விஷயமே. மாதத்தின் முதல் பத்து நாள் குரு பார்வை பெறுகிறார். குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக செவ்வாயை பார்க்கிறார். செவ்வாயை பார்க்கிறார். அதே மாதிரி செவ்வாய் பகவானோடு சேர்ந்து புதனை பார்க்கிறார். இந்த புதன் யாருன்னா நாலு ஏழு கூடியவராக இருக்கிறார். நாலு ஏழு கூடிய புத பகவான், நாலுங்கிறது உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை. ஏழாம் இடம் என்பது என்னன்னா உங்களுடைய அடுத்த லெவல், அதாவது வந்து பார்ட்னர்ஷிப்பு. ஏழாம் இடம் என்பது உங்களுடைய வெளிநாட்டு பயணம். இது எல்லாம் இந்த ஏழாம் இடம். ஏழாம் இடத்திலே ஏழு நாலு ஏழு கூடிய இந்த புத பகவானை யார் பார்க்கிறார்? குரு பார்க்கிறார். குரு பார்ப்பின் கோடி நன்மை. குரு பார்ப்பின் கோடி நன்மை. குரு பார்த்துறார் சார், உங்களுக்கு வேற என்ன வேணும்? குரு அப்படியே பார்த்துறார், சாட்சாத் அப்படியே அந்த புதனையும் பார்த்துறார், செவ்வாயும் பார்த்துறார். நாலு ஏழு கூடிய புதனை பார்க்கிறார், செவ்வாயை பார்க்கிறார், சகல விதமான சம்பத்துகளையும் தருகிறார். நல்லா இருங்க, நல்லா இருங்க. குரு பார்க்கும் பொழுது கோடி புண்ணியம். ஒரு பெரிய விஷயத்தை நீங்கள் சாதிக்க போகிறீர்கள் மீனராசிக்காரர்களே. புரட்ட இந்த புரட்டாசி மாதத்தின் இரண்டாம் பாகத்திலே குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறும் பொழுது இந்த குரு யாருன்னா ஒன்று பத்து குடையவன். பத்து குடையவன் உச்சம் பெறும் பொழுது என்னாகும்? தொழில் பிச்சுக்கிட்டு ஓடும். தொழில் பிச்சுக்கிட்டு ஓடும். பிஸ்னஸ் வேற லெவலில் போகும். பிஸ்னஸ் தான் முக்கியம். பிஸ்னஸ் வேற லெவலில் போகும். காரணம் என்னவென்றால் ஒன்று பத்து குடைய குரு பகவான் உச்சம் பெறுகிறார். சாதாரண உச்சம்லாம் கிடையாது. கடகத்துல ரொம்ப சீரியஸாக உச்சமாகிறார். கடகத்துக்கு வந்தாலே ஒரு உச்சம்தான். அப்போ பத்து குடையவனே உச்சங்கும் போது பலன்களை அள்ளி தருகிறார். ராசிநாதன் உச்சங்கும் போது உடல்நிலையை சரி பண்றார். ஹெல்த் இஷ்யூஸ் எது வந்தாலும் சரி பண்றார்.
உடம்புல சனி பகவான் அமர்ந்து கொண்டு வக்கரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். இது எத்தனை மோசமான ஒரு விஷயம் அப்படின்னா, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், மீனராசிக்காரர்கள் ஒரு அடிக்ஷனுக்குள்ளே போவீங்க, ஒரு அடிக்ஷனுக்குள்ளே போவீங்க. இதை மட்டும் தான் பார்த்துக்கணும். இந்த அக்டோபர் மாதத்துக்கு பிறகு அந்த அடிக்ஷன்லாம் சரியாயிடும். அப்படியே க அப்படியே வளர்ந்துருவீங்க. இந்த அடிக்ஷன்லாம் சரியாகி அடுத்த லெவல் வளர்ந்துருவீங்க. காரணம் என்னவென்றால், உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் பத்துக்குடையவர் உச்சம் பெற்றதால் மிக பிரம்மாண்டமான பலன்களை தரு தரக்கூடியவராக இருக்கிறார். ஸோ புதிய தங்கம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்கள், அதாவது வந்து குருனா பேங்கிங்ஸ், ஃபினான்ஸ் கம்பெனிகள் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் மிக நல்ல காலம். இந்த நேரத்தில் பணம் ரொட்டேஷன் விடுறவங்க, பணமே பணத்தை சம்பாதிக்குங்கிற மாதிரி இந்த ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்க, கிரிப்டோ கரன்சி பண்ணுறவங்க போன்ற விஷயங்கள் பண்ணுறவங்களாம் மிக அற்புதமான காலம். இந்த நேரத்தில் ரொம்ப அதாவது ஒரு பணம் வந்து மல்டிப்ளிகேஷன் ஆகிறதுக்கான வழிகள். இந்த வருமானம் இல்லைன்னா அந்த வருமானம் சார், அந்த வருமானம் இல்லைன்னா அந்த வருமானம், எனக்கு ஏதோ ஒன்று வந்துக்கிட்டே இருக்கு சார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. நீங்கள் தொடர்ந்து பிஸியாகவே இருப்பீங்க. இதுதான் ஒரு காலம் உங்களை இந்த மாதம் பிஸியாக்க போகிறது. இந்த புரட்டாசி மாதம் நீங்கள் ரொம்ப பிஸியாக போகிறீங்க, அது நடந்தே தீரும். காரணம் என்னவென்றால் ராசிநாதன் குரு உச்சம், அதுதான் பெரிய விஷயம். குரு உச்சமாகும் பொழுது வேத சாஸ்திரங்கள், வேத பண்டிதர்கள் இதெல்லாம் அதிகமாகும். வேதங்கள் நித்தியம் சில பேர் வந்து இது மாதிரியான ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுபவர்கள், இவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். சார் ஊதுபத்தி தொழில் பண்ணுறோம் சார், நாட்டு மருந்து கடை வச்சுருக்கேன், நான் சாமி பொருள் விற்பனை பண்ணுற கடை வச்சுருக்கேன், சாமி படத்துக்கு ஃப்ரேம் போட்டு கொடுக்குறேன், கோயில் வாசலில் அர்ச்சனை தட்டு வச்சுருக்கேன், அந்த லெவலில் நான் சொல்கிறேன். கடவுள் கடவுள் சார்ந்த விஷயங்களில் பணி செய்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு குரு பகவான் அள்ளித் தருவார். காரணம்னா குருனாலே ஆன்மீகம் தான். அந்த ஆன்மீகத்துறையில் வேலை செய்கிற எல்லாருக்கும் மிக அற்புதமான பலன்களை இந்த குரு பகவான் தருகிறார். ஒன்று. அடுத்ததாக மீனராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்து ராகு, இதுதான் நீங்கள் ரொம்ப நோட்டபிள் பாயிண்ட். இந்த பன்னிரெண்டாம் இடத்து ராகு என்ன பண்ணுறார், பழைய கேஸ் எல்லாம் எடுத்து எடுத்து வெளிப்படுவார். இதுதான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பன்னிரெண்டு பழைய கேஸ், இதெல்லாம் ரொம்ப பழைய கேஸ் சார் அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் எடுத்து எடுத்து வெளியே வெளியே போடுவார். எடுத்து வெளியே போட்டு ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒன்று ஒன்றுத்துக்கும் இந்த பன்னிரெண்டாம் இடத்து ராகு ஒவ்வொரு பழைய கேஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட்டு, போலீஸு, ஸ்டேஷனு இப்படியே சுற்ற விடுவார். இதெல்லாம் எந்த காலத்து கேஸுடா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதுக்கெல்லாம் நீங்கள் சுற்றுற மாதிரி இருக்கும், ஒரே டென்ஷன்ஸை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனாலும் கூட செவ்வாய் குரு பார்க்கின்ற ஒரு காரணத்தால் மாதத்தின் முதல் பதினைந்து நாளில் அதெல்லாம் செட்டில்மெண்ட் ஆகிடும். நான் எது எதெல்லாம் பிரச்சனை நினச்சனோ அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தெளிவு. இங்கே தான் சார் சுற்றிட்டு இருந்தான், இந்த மாதிரி என்கிட்ட ப கடன் கொடுக்காம சுற்றிட்டு இருந்தான் சார் அவன், அவன்கிட்ட தெரியும் என்கிட்ட சீட்டிங் பண்ணி தான் சார் காசு வாங்கினான், வாங்கினவன்ட்டு போய் நான் காசு கேட்கும் போதெல்லாம் வரும்போது தருவோம் வரும்போது தருவேன்னே சொல்லிட்டு இருந்தான் சார். இப்போ இப்போ தான் வந்து ஒரு நல்ல சுமூகமான காலம் என்பது வந்திருக்கு, இப்போ இப்போ தான் அவன் பணம் தருவதற்கான நேரம் என்பது வந்திருக்கு போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும்.
ஸோ பணம் நீங்கள் இழந்த பணமாக இருக்கலாம், அல்லது நீங்கள் கடன் கொடுத்த பணமாக இருக்கலாம், எந்த பணமாக வேணா இருக்கலாம். அது உங்களுக்கு திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த பீரியட்ல தான் வருகிறது. இந்த மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல விஷயமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் இருக்கக்கூடிய சனி இவர் உலக புகழ் பெற வைக்காம விட மாட்டார். இந்த எல்லோரும் சொன்னார்கள், ஜென்ம சனி வரும்போது ஐயோ ஜென்ம சனி வந்துடுச்சு அப்படியா இப்படியா, ஒன்றும் ஆகாது. சனிக்கு வந்து உழைக்கிறவங்கள ரொம்ப பிடிக்கும், உழைச்சிக்கிட்டே இருக்கிறவங்கள அடுத்த லெவல் ப்ரொமோட் பண்ணுவார். ஏன்னா சனி பத்தை பார்க்கும்போது அடுத்த லெவல் ப்ரொமோட் பண்ணுவார். சொல்லப்போனால் ஏழரை சனியில தான் ஒருத்தர் வேகமாக ஓடுவாங்க. காரணம் என்னென்னா சனி ஓட வைப்பார். சனிக்கு யாரை பிடிக்காதுன்னா வேலையே செய்யாதவனை பிடிக்காது. மீனராசிக்காரர்கள் தொடர்ந்து பணி செய்றீங்க, தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கீங்கன்னா உங்களை சக்ஸஸ் பண்ண வச்சுட்டு தான் மறுவேலை வைப்பார். அதுதான் சனிக்கு டார்கெட்னா டார்கெட், ஹைலி டார்கெட் ஓரியன்ட் யாருன்னா அது சனி பகவான் மட்டும்தான். பத்தாம் இடத்திலே அவர் பார்க்கும் பொழுது உலக புகழை பெற வைக்கிறார். நீங்கள் ஒரு ஸ்தாபனம் பண்றீங்க, அது உலக புகழ் பெறும். நீங்கள் எது பண்ணாலும் அது உலக புகழ் பெறும். அதற்கான அமைப்புகள் மீடியா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து சேரும். ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வரும், அதை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. சூரியன் மறைவதால் அப்பாவோட ஹெல்த்தில் கொஞ்சம் பிரச்சனை வரும், அதை மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. மற்றபடி மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. ஃபாரின் போக போகிறீங்க, இந்த மாதத்தின் எண்டில் வெளிநாட்டு பயணம் நடக்க போகிறது. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பர் கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கின்ற இந்த புனிதமான ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.